அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி. என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் 103 2ஆம் வசனத்திலே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று நாம் வாசிக்கிறோம். இது தாவீது அரசர் தேவன் தம்முடைய வாழ்க்கையிலே செய்த எல்லா நன்மைகளையும் நினைவு கூறவும் பாராட்டவும் அவர் தன்னைத்தானே அழைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த அழைப்பு என்று சொல்லலாம். அவர் தனக்கு செய்த நன்மைகளை மறந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர் சொல்கிறார், தன்னையே அழைக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆல் பெனிஃபிட்ஸ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே ஒரு சின்ன, not even the least of the benefits நம்ம மறக்கக்கூடாது. அவர் நம்முடைய வாழ்க்கையில நடைபெற்ற எல்லா காரியங்களையும் நாம் நினைவிலே வைத்து எல்லாவற்றிற்காகவும் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அதன் பின்பகுதியிலே நாம் பார்த்தோம் என்றால் 3, 4, 5ஆம் வசனங்களிலே அவர் நமக்கு கொடுத்த பாவ மன்னிப்பு, பாதுகாப்பு, புது வாழ்வு, புது பலனுள்ள வாழ்வு அனைவற்றுக்காகவும் நாம் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, தொடர்ந்து 6ஆம் வசனத்திலிருந்து பார்த்தோம் என்றால் கர்த்தர் எப்பேற்பட்டவர், அவர் எப்படி தம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்குகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். 8ஆம் வசனத்திலே கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதுபோல அவர் தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குறது போல இறங்குகிறார் என்று சொல்லி 13ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அவருடைய தன்மையை நாம் நினைத்து பார்த்து, அவருடைய உயரிய குணங்களை நாம் எண்ணி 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 பார்த்து அவருக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நாளிலே அவ்விதமாக நாம் அவர் நமக்கு செய்த ஒவ்வொரு காரியத்திற்காகவும் ஒவ்வொரு நாளும், அது ஒருவேளை எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் அதற்காக ஸ்தோத்திரம் செலுத்த, அவருக்கு நன்றி செலுத்த நாம் இந்த நாளிலே நம்மை ஒப்பு கொடுப்போம். நாம் எந்த ஒரு காரியத்தையும் டேக் it for granted, அதாவது இது தானாவே நடந்தது என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது ஆண்டவருடைய கிருபையினாலே அவர் நமக்கு கொடுத்த ஈவு என்று நாம் நினைத்து பார்த்தால் நிச்சயமாக நாம் அவைகளை மறவாமல் நிச்சயமாக ஸ்தோத்திரம் செய்வோம். இந்த கிருபையை ஆண்டவர் நமக்கு இந்த நாளிலே தருவாராக. ஆமேன். ஜில் பிரைஸ் என்பவர் அமெரிக்காவில் கலிபோர்னியாவில் 1965ஆம் ஆண்டு பிறந்தவர். இவர் தன்னுடைய 14 வயது முதல் அவருடைய வாழ்க்கையிலே நடைபெற்ற ஒவ்வொரு காரியத்தையும் துல்லியமாக ஞாபகத்திலே வைத்து சொல்லக்கூடியவராக இருக்கிறார். ஆகவே அதை மருத்துவர்கள் ஆராய்ந்து அவருடைய மூளையை ஆராய்ந்து பார்த்து அவருக்கு ஹைப்பர் தைமீசியா என்ற சுப்பீரியர் ஆட்டோபயோகிராபிக்கல் மெமரி இருக்கிறதாக சொல்கிறார்கள். அதாவது துல்லியமான நினைவாற்றல். அதை அவர் பெற்றுக்கொண்டிருப்பதனாலே அவருடைய வாழ்க்கையிலே நடைபெற்ற ஒவ்வொரு நிமிஷத்திலையும் நடைபெற்ற அனைத்தையும் அவர் சொல்லக்கூடியவராக இருக்கிறாராம். பிரியமானவர்களை, நாமும் கூட அவ்விதமாக நம்முடைய வாழ்க்கையை நாம் பிறந்த நாள் முதல் இம்மட்டுமாக கர்த்தர் நமக்கு செய்த ஒவ்வொரு காரியத்தையும் துல்லியமாக ஒவ்வொரு நிமிடமும் அவர் செய்த காரியங்களை மறக்காமல் அந்த நினைவாற்றலோடு கூட அவருக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்த நம்மை ஒப்பு கொடுப்போம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, அநேக சமயங்களிலே நீர் செய்த உபகாரங்களை, பெனிஃபிட்ஸ், நன்மைகளை நாங்கள் மறந்து விடுகிறோம். ஆனால் இந்த நாளிலே அதை ஒன்று கூட நாங்கள் மறக்காமல் உமக்கு நன்றி செலுத்துவதற்கு நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் அதை தான் எங்களிடத்திலே விரும்புகிறீர். உம்முடைய தன்மை எவ்வளவு பெரியது, அதை நாங்கள் நினைத்து பார்த்து ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபையை நினைத்து உமக்கு நன்றி செலுத்தி ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரே நீர் எங்களுடைய வாழ்க்கையில செய்கிற நன்மைகளை நினைத்து நினைத்து மறவாமல் ஸ்தோத்தரித்து கொண்டே இருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.